ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை தாங்க கும்பிட்றோம். ஸோ இது நாலாவது வாரம் தான் நாங்கள் கும்பிட்றோம். இன்றைக்கி என்னென்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, சாம்பார், அஞ்சு வகையான பொரியல், வடை, பாயாசம் எல்லாம் செய்ய போகிறேங்க. அது எப்படி நாங்கள் எப்படி சாமி கும்பிட்றோன்றது தாங்க இந்த பிளாகில் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் பொரியல், கத்திரிக்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல், அவரைக்காய் பொரியல், முருங்கைக்காய் சாம்பார், கீரை பொரியல், பாயாசம் ஆல்ரெடி கேஸில் வச்சுருக்கேன், பருப்பு வச்சுருக்கேன். எல்லாம் இதுக்கப்புறம் என்னென்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு பாயாசம் செய்யலாம்னு சொல்லிட்டு பைத்தம்பருப்பு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பருப்பு வச்சுருக்கேன். வடைக்கு ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சேன். சாம்பாருக்கு தக்காளி, அரிசி, கொழுக்க இது வடைக்கு பருப்பு, பச்சரிசி பொங்கலுக்கு எல்லாம் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசி கொஞ்சமாக மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் இதில் வந்து ஊற்றிக்கலாம். இதில் நல்லா கொதித்த உடனே நம்ம இதில் வந்து வெல்லம் சேர்க்கணும். த ஊற்றினோடனே நல்லா கொதிக்குது பாருங்கள். பார்த்திங்கன்னா பச்சரிசி சாதம் வச்சுருக்கேன். ஏன்னா பச்சரிசி தான் நாங்கள் வந்து தளியல் போடுவோம். இல்லை காயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. பாயாசத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாஸ்ட்டாக தேங்காய் துருவி போடணும். ஸோ அதுக்காக தேங்காய் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், வெல்லமும் போட்டேன். லாஸ்ட்டில் வந்து நம்ம இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், லாஸ்ட்டாக தேங்காவும் அரைச்சி ஊற்றிக்கலாம். லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே பாயாசம் அவ்வளோதான் ரெடி. பைத்தம்பருப்பு பாயாசம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கேன். மாமா கட் பண்ணிட்டீங்களா?
ம் ம் கட் பண்ணிகிட்டே இரு.
ஆ மாமா வந்து கத்திரக்காய் கட் பண்ணிங்கிறாரு. வீடே ரணகலமாக இருக்குதே மாமா.
ஏன்னா இவ்வளோ இவ்வளோ கட் பண்ணேன் இல்லையா, மொத்தமே புதினா கிள்னேன், கொத்தரக்காய் கட் பண்ணுறேன், அவரைக்காய் பீன்ஸ் கட் பண்ணேன், அவரைக்காய் கட் பண்ணேன், இந்த வெண்டைக்காய் கட் பண்ணோம், இந்த பூண்டு உரித்தேன், அந்த தேங்காய் கட் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாம் எல்லாம் சொல்கிறியோ? சரி சரி, சீக்கிரம் மாமா.
ம்.
சாமி சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமி மட்டும் கும்பிடணும். நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா பாயாசம், அரிசி பருப்பு பாயாசம் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார், ஒயிட் ரைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா படையலுக்கு போகிறதுக்கு பச்சரிசி சாதம் பொங்கி வச்சுருக்கேன். இது ரசம், வடை, அவரைக்காய் பொரியல், என்னது இது?
கொத்தரக்காய்.
வ வெண்டைக்காய் பொரியல், இது கொத்தரக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், கடைசியாக அப்பளம். இப்போ சாமி கும்பிடலாம் வாங்க.
இந்த பக்கம் இந்த சாமியில தெரியும். இதைத்தான் போதும். குடு, நான் எடுக்கிறேன்.
நான் எடுக்கிறேன்.
நான் எடுக்கிறேன்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அப்படியே
அந்த பேரங்களை சாத்துமா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா போடுங்க.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா போடு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கருப்புறாங்க இல்லை. கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சாமி கும்பிட்டு போ. பெருமாள் தானே.
பார்த்து. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சாமி கும்பிட்டு.